ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11. அணுவிலிருந்து தொடங்கும் காலக்கணிதம். பதம் 4. சம்வத்சரக பரிவத்சர இடாவத்சர ஏவச்ச அணுவத்சரோ வத்சரஸ்ச விதுரைவம் பிரபாஷ்யதே. Word by word meaning. சம்வத்சரக சூரியனின் கோளப்பாதை, பரிவத்சரக ப்ரஹஸ்பதியின் சுற்று, இடாவத்சரக விண்மீன்களின் கோளப்பாதை, ஏவ அவற்றை போன்று, ச மேலும், அணுவத்சரக சந்திரனின் கோளப்பாதை, வத்சரக ஒரு வருடம், ச மேலும், விதுர ஓ விதுரரே, ஏவம் இவ்வாறு, பிரபாஷ்யதே அவை சொல்லப்பட்டிருக்கின்றன. டிரான்ஸ்லேஷன். வானமண்டலத்தில் உள்ள சூரியன், சந்திரன், விண்மீன் மற்றும் ஒளிக்கோளங்களுக்கு 5 வெவ்வேறு வகையான பெயர்களையுடைய தனித்தனி கோளப்பாதைகள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றிற்கும் சொந்தமான சம்வத்சரங்களும் உள்ளன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இயற்பியல், வேதியியல், கணிதம், வானவியல், காலம், தூரம் என்று ஸ்ரீமத் பாகவதத்தின் ஸ்லோகங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பொருள்கள் அனைத்தும் அந்த குறிப்பிட்ட பாடத்தை எடுத்து படிக்கும் மாணவர்களுக்கு நிச்சயம் ஆர்வத்தை தூண்டுவதாக இருக்கும். ஆனால் நம்மை பொறுத்தவரை அந்த துறை சம்பந்தப்பட்ட அறிவு நமக்கு இல்லாததால் நம்மால் முற்றிலுமாக அவற்றை விளக்க முடியவில்லை. இதன் உட்பொருள் சுருக்கம் என்னவென்றால், முழு முதற் கடவுளின் அம்சமாக விளங்கும் காலத்தின் உயர்ந்த கட்டுப்பாட்டிலேயே இந்த பல்வேறு பிரிவுகளும் இருக்கின்றன என்பதே ஆகும். பகவான் இல்லாமல் ஓர் அணுக்கூட அசையாது. ஆதலினால் நமது சிறிய அறிவிற்கு அதிசயமாக தோன்றும் எல்லாமே முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மந்திரக்கோள் வேலையாகும். காலத்தை பொறுத்தமட்டில் நவீன கடிகாரத்தின் நேரத்தினை ஒப்பிட்டு ஓர் அட்டவணையினை இத்துடன் பணிவன்புடன் இணைத்திருக்கிறோம். ஒரு திருட்டி.
8/13,500 வினாடி. ஒரு லகு 2 நிமிடங்கள். ஒரு வேதம் 8/135 வினாடி. ஒரு தண்டம் 30 நிமிடங்கள். ஒரு லவம் 8/45 வினாடி. ஒரு பிரகரம் 3 மணிகள். ஒரு நிமேஷம் 8/15 வினாடி. ஒரு பகல் 12 மணிகள். ஒரு க்ஷணம் 8/5 வினாடி. ஒரு இரவு 12 மணிகள். ஒரு காஷ்டா 8 வினாடி. ஒரு பக்ஷம் 15 நாட்கள். 2 பக்ஷங்கள் சேர்ந்து ஒரு மாதமாகும். 12 மாதங்கள் சேர்ந்தது ஒரு வருடமாகும். இதுவே சூரியனின் ஒரு முழு கோளப்பாதையின் காலமாகும். நித்திய காலத்தின் நெறிப்படுத்தும் அளவிற்கு இதுவே வழிமுறையாகும். பிரம்ம சம்ஹிதை 5.52 நெறிப்படுத்தும் முறையினை பின்வருமாறு வற்புறுத்தி கூறுகிறது. யக்ஷக்ஷுரேச சவிதா சகலா கிரகாணாம் ராஜா சமஸ்த சுரமூர்த்தி ரசேஷ தேஜா யஸ்யாக்ஞயா பிரம்மதி சம்பிரத காலச்சக்ரோ கோவிந்தமாதிபுருஷம் தமகம் பஜாமி. ஆதி பகவானும் முழுமுதற் கடவுளுமான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். அவரது கட்டுப்பாட்டின் கீழேயே அவரது கண் என்று கருதப்படும் சூரியன் கூட நித்திய காலத்தின் கோளப்பாதையில் சுழல்கிறது. சூரியனே கிரகங்கள் அனைத்திற்கும் ராஜாவாக விளங்குகிறது என்பதோடு வெம்மை மற்றும் ஒளி என்னும் அளவிடற்கரிய சக்தி மிக்கதாகவும் விளங்குகிறது என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். இது பிரம்மா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புகழ்ந்து பாடுவதாகும். ஹரே கிருஷ்ணா. பதம் 15. யாக ஸ்ருஜ்ய சக்திம் உருதோ உச்வசயன் ஸ்வசக்த்யா பும்சோ அப்ரமாய திவி தாவதி பூதபேதக காலாக்யயா குணமயம் கிரதுபிர் விதன்வம்ஸ் தஸ்மை பலிம் ஹரத வத்சர பஞ்சகாய. Word by word meaning. யாக எவர், ஸ்ருஜ்ய படைப்பின், சக்திம் விதைகள், உருதா உருதா பல்வேறு வழிகளில், உச்வசயன் எழுச்சியூட்டுகிறார், ஸ்வசக்தியா அவரது சுயசக்தியால், பும்சக உயிர்வாளியின், அப்ரமாய இருளை விரட்டுவதற்கு, திவி பகல் பொழுதில், தாவதி அசைதல், பூதபேதக பிற பௌதீக வடிவத்திலிருந்து வேறான, கால ஆக்யயா நித்திய காலம் என்னும் பெயரில், குணமயம் பௌதீக விளைவுகள், கிரதுபிகி அர்ப்பணிப்பதினால், விதன்வன் விரிவுபடுத்துதல், தஸ்மை அவருக்கு, பலிம் அர்ப்பணிப்பதற்கான பொருட்கள், ஹரத ஒருவன் அர்ப்பணிக்க வேண்டும், வத்சர பஞ்சகாய 5 வருடங்களுக்கு ஒரு முறை அர்ப்பணிக்க வேண்டும். டிரான்ஸ்லேஷன். ஓ விதுரரே, சூரியன் தனது அளவற்ற வெம்மையினாலும் ஒளியினாலும் அனைத்து உயிர்களுக்கும் புத்துணர்ச்சியை தருகிறார். உலகப்பற்றின் மாயையிலிருந்து விடுவிப்பதற்காக அவர் உயிர்களின் வாழ்நாள் காலத்தை குறைக்கிறார். மேலும் தேவலோகத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லும் பாதையினை விரிவுபடுத்தவும் செய்கிறார். அவர் இவ்வாறு தனது கோளப் பாதையில் மிகுந்த விசையுடன் சுழல்கிறார். ஆகையினால் அனைவரும் அவரை 5 வருடங்களுக்கு ஒருமுறை உரிய வழிபாட்டு பொருள்களுடன் வணங்குவதன் மூலம் தமது மரியாதையை செலுத்துதல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11 அணுவிலிருந்து தொடங்கும் கால கணிதம் என்னும் தலைப்பில் பதங்கள் 14, 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.